ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகாபெரிவா சரணம். நாம் நமது உள்ளங்கைகளை பார்த்து இந்த ஒரு சிவன் மந்திரத்தை நாம் 108 முறைகள் வாரத்திற்கு ஒரு நாள், அதாவது சிவனுக்குரிய நாளாக கருதப்படக்கூடிய திங்கட்கிழமை என்று நாம் இந்த ஒரு மந்திரத்தை, முக்கியமாக சிவன் மந்திரத்தை திங்கட்கிழமையில் சிவன் கோவிலுக்கு அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கோ அல்லது உங்களது வீட்டில் வைத்து கூட நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை 108 முறைகள் கூறி வந்தாலே போதுமாங்க. இந்த மந்திரத்தை நம்ம 108 முறைகள் கூறும் பொழுது நம்ம வேண்டிய ஒன்று கட்டாயமாக கிடைக்குமாம். நீங்கள் வாரத்திற்கு ஒரு முறை இந்த திங்கட்கிழமையை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் வேண்டிய சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் பரவாயில்லை, அல்லது பெரிய விஷயங்களாக இருந்தாலுமே பரவாயில்லைங்க. நீங்கள் தவறாமல் நீங்கள் சிவனிடம் கேட்கும் பொழுது சிவன் கண்டிப்பாக கொடுப்பாராம். நீங்கள் அப்படி இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது சிவன் புகைப்படத்திற்கு முன்பாக இந்த ஒரே ஒரு மாலையையும் இந்த ஒரு பொருளையும் நீங்கள் வைத்துவிட்டு அதற்கப்புறமாக நீங்கள் இந்த ஒரு சிவன் மந்திரத்தை கூறணுமாங்க. அது என்னென்ன பொருட்கள், அதை நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு முன்பாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் மகா பெரியவா கூறிய அனைத்து விதமான செய்திகளும் அவரை பற்றிய மகிமைகளும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதாவது காஞ்சி மகான் மகா பெரியவா அவர்கள் நம்ம சிவனுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்கணுமாங்க. சிவனுக்கு நம்மளால் எவ்வளவு வழிபாடுகளை பண்ண முடியுமோ அவ்வளவு வழிபாடுகளை நம்ம பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா, முக்கியமாக மாதத்திற்கு ஒரு முறை வருகின்ற பிரதோஷத்துல நம்ம அந்த செயலை சிவனுக்கு முக்கியமாக அருகில் உள்ள கோவில்களுக்கு சென்று வில்வ இலையை மாலை போலோ அல்லது நீங்கள் பறித்தோ சிவனுக்கு அளிக்க வேண்டுமாம். அப்படி அளித்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பாதி தீர்வ அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். எனவே சிவனுக்கு நம்ம மாதத்திற்கு ஒரு முறை இந்த ஒரு செயலையும், அது மட்டும் இல்லாமல் வாரத்துல திங்கட்கிழமை என்று சிவனுக்குரிய அந்த ஒரு நாளில் 108 முறைகள் இந்த ஒரு மந்திரத்தையும், அதற்கப்புறமாக சிவன் புகைப்படத்திற்கு முன்பு நம்ம விபூதி, அதற்கப்புறமாக வில்வ இலையை நீங்களும் மாலை போல வாரத்திற்கு ஒரு முறை செய்து கொள்ளுங்கள். அப்படி வாரத்திற்கு ஒரு முறை பண்ணும் பொழுது அந்த ஒரு பழைய மாலையை நீங்கள் தூக்கி ஆள்படாத இடத்திலோ அல்லது உங்கள் வீட்டு பூஜையிலோ மொத்தமாக சேர்த்து வைத்து மாதத்திற்கு ஒரு முறை அதை நீங்கள் ஆள்படாத இடத்திலோ ஓடுகின்ற தண்ணீரிலோ போட்டு விடுங்கள். இப்படி நீங்கள் செய்து வாருங்கள். சிவனுக்குரிய முழு, அதாவது சிவனின் ஆசியானது அருளானது நமக்கு கிடைத்து விடுமாம். சிவனின் அருளானது நமக்கு கிடைத்து விட்டது என்றால் அதற்கு அப்புறமாக பெரிய அளவிற்கு நமக்கு நன்மைகள் நடப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறதாம். எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு சிவ மந்திரத்தை தவறாமல் கூறி வாருங்கள். உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கும் இந்த ஒரு மந்திரத்தை கூறி வர சொல்லுங்கள். இது சிவனுக்குரிய மூல மந்திரம். அதனையும் நீங்கள் பிரதோஷம் அப்பொழுதும் கூறலாம். இப்படி நீங்கள் கூறி வந்தீர்கள் என்றால் இதனால் மிகப்பெரிய அளவிற்கு உங்களுக்கு நன்மைகளானது நடக்குமாம். எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை மட்டும் செய்யுங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வைத்துக்கோங்க. ருத்ருஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அம்ருதேசாய சரவாய மகாதேவாய தே நமக. இதுதான் அந்த சிவனுக்குரிய ஒரு மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை நாம் திங்கட்கிழமை என்று நம்மளோட உள்ளங்கையை பார்த்து இந்த ஒரு மந்திரத்தை 108 முறைகள் சிவன் புகைப்படத்திற்கு முன்பு ஒரு விளக்கை நல்லெண்ணெய் தீபமோ நெய் தீபமோ ஏதாவது ஒரு தீபத்தை ஏற்றி அந்த சிவனுக்குரிய நேரத்தில் வந்து நீங்கள் வந்து கூறிட்டு வரணுமாங்க. மாலை நேரத்தில் நம்மளது வீட்டில் விளக்கேற்றும் பொழுது கூட நீங்கள் இதை கூறி வரலாமாம். அல்லது காலையில் பிரம்ம முகூர்த்த வேளத்திலும் நம்ம இந்த ஒரு செயலை செய்து வந்தோம் அப்படின்னா இதனால் மிகப்பெரிய அளவிற்கு நமக்கு நன்மைகளானது நடக்குமாம். எனவே மறக்காமல் இந்த ஒரு செயலை நீங்களும் செய்து வாருங்கள். இதனால் மிகப்பெரிய அளவிற்கு உங்களுக்கு நன்மைகள் நடப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை நீங்களும் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கும் சிவனுக்கு இந்த ஒரு வழிபாட்டை நாம் வாரத்திற்கு ஒரு முறை செய்தோம் என்றால் இதனால் மிகப்பெரிய அளவிற்கு நமக்கு நன்மைகள் நடக்கும் என்பது போல கூறி அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. மகாபெரிவா சரணம். நாம் நமது உள்ளங்கைகளை பார்த்து இந்த ஒரு சிவன் மந்திரத்தை நாம் 108 முறைகள் வாரத்திற்கு ஒரு நாள், அதாவது சிவனுக்குரிய நாளாக கருதப்படக்கூடிய திங்கட்கிழமை என்று நாம் இந்த ஒரு மந்திரத்தை முக்கியமாக சிவன் மந்திரத்தை திங்கட்கிழமையில் சிவன் கோவிலுக்கு அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கோ அல்லது உங்களது வீட்டில் வைத்து கூட நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை 108 முறைகள் கூறி வந்தாலே போதுமாங்க. இந்த மந்திரத்தை நம்ம 108 முறைகள் கூறும் பொழுது நம்ம வேண்டிய ஒன்று கட்டாயமாக கிடைக்குமாம். நீங்கள் வாரத்திற்கு ஒரு முறை இந்த திங்கட்கிழமையை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் வேண்டிய சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் பரவாயில்லை, அல்லது பெரிய விஷயங்களாக இருந்தாலுமே பரவாயில்லைங்க. நீங்கள் தவறாமல் நீங்கள் சிவனிடம் கேட்கும் பொழுது சிவன் வந்து கண்டிப்பாக கொடுப்பாராம். நீங்கள் அப்படி இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது சிவன் புகைப்படத்திற்கு முன்பாக இந்த ஒரே ஒரு மாலையையும் இந்த ஒரு பொருளையும் நீங்கள் வைத்துவிட்டு அதற்கப்புறமாக நீங்கள் இந்த ஒரு சிவன் மந்திரத்தை கூறணுமாங்க. அது என்னென்ன பொருட்கள், அதை நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு முன்பாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் மகா பெரியவா கூறிய அனைத்து விதமான செய்திகளும் அவரை பற்றிய மகிமைகளும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதாவது காஞ்சி மகான் மகா பெரியவா அவர்கள் நம்ம வந்து சிவனுக்கு வந்து நிறைய முக்கியத்துவம் வந்து கொடுக்கணுமாங்க. சிவனுக்கு நம்மளால் எவ்வளவு வழிபாடுகளை பண்ண முடியுமோ அவ்வளவு வழிபாடுகளை நம்ம பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா முக்கியமாக மாதத்திற்கு ஒரு முறை வருகின்ற பிரதோஷத்துல நம்ம அந்த செயலை வந்து சிவனுக்கு வந்து முக்கியமாக அருகில் உள்ள கோவில்களுக்கு சென்று வில்வ இலையை வந்து மாலை போலோ அல்லது நீங்கள் பறித்தோ சிவனுக்கு வந்து அளிக்க வேண்டுமாம். அப்படி அளித்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து பாதி தீர்வ அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். எனவே சிவனுக்கு நம்ம மாதத்திற்கு ஒரு முறை இந்த ஒரு செயலையும், அது மட்டும் இல்லாமல் வாரத்தில் திங்கட்கிழமை என்று சிவனுக்குரிய அந்த ஒரு நாளில் 108 முறைகள் இந்த ஒரு மந்திரத்தையும், அதற்கப்புறமாக சிவன் புகைப்படத்திற்கு முன்பு நம்ம வந்து விபூதி, அதற்கப்புறமாக வில்வ இலையை வந்து நீங்களும் மாலை போல வாரத்திற்கு ஒரு முறை செய்து கொள்ளுங்கள். அப்படி வாரத்திற்கு ஒரு முறை பண்ணும் பொழுது அந்த ஒரு பழைய மாலையை வந்து நீங்கள் தூக்கி ஆள்படாத இடத்திலோ அல்லது உங்கள் வீட்டு பூஜை அறையிலோ மொத்தமாக சேர்த்து வைத்து மாதத்திற்கு ஒரு முறை அதை வந்து நீங்கள் ஆள்படாத இடத்திலோ ஓடுகின்ற தண்ணீரிலோ போட்டு விடுங்கள். இப்படி நீங்கள் செய்து வாருங்கள். சிவனுக்குரிய முழு, அதாவது சிவனின் ஆசியானது அருளானது நமக்கு வந்து கிடைத்து விடுமாம். சிவனின் அருளானது நமக்கு கிடைத்து விட்டது என்றால் அதற்கப்புறமாக பெரிய அளவிற்கு நமக்கு நன்மைகள் நடப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறதாம். எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு சிவ மந்திரத்தை தவறாமல் கூறி வாருங்கள். உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கும் இந்த ஒரு மந்திரத்தை கூறி வர சொல்லுங்கள். இது சிவனுக்குரிய மூல மந்திரம். அதனையும் நீங்கள் பிரதோஷம் அப்பொழுதும் கூறலாம். இப்படி நீங்கள் கூறி வந்தீர்கள் என்றால் இதனால் மிக பெரிய அளவிற்கு உங்களுக்கு நன்மைகளானது நடக்குமாம். எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை மட்டும் செய்யுங்க.
ருத்ருஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அம்ருதேசாய சர்வாய மகாதேவாய தே நமக.
அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வைத்துக்கோங்க.
இதுதான் அந்த சிவனுக்குரிய ஒரு மந்திரம்.
இந்த ஒரு மந்திரத்தை நாம் திங்கட்கிழமை என்று நம்மளோட உள்ளங்கையை பார்த்து இந்த ஒரு மந்திரத்தை 108 முறைகள் சிவன் புகைப்படத்திற்கு முன்பு ஒரு விளக்கை நல்லெண்ணெய் தீபமோ நெய் தீபமோ ஏதாவது ஒரு தீபத்தை ஏற்றி அந்த சிவனுக்குரிய நேரத்தில் வந்து நீங்கள் வந்து கூறிட்டு வரணுமாங்க. மாலை நேரத்தில் நம்மளது வீட்டில் விளக்கேற்றும் பொழுது கூட நீங்கள் இதை கூறி வரலாமாம். அல்லது காலையில் பிரம்ம முகூர்த்த வேளத்திலும் நம்ம இந்த ஒரு செயலை செய்து வந்தோம் அப்படின்னா இதனால் மிகப்பெரிய அளவிற்கு நமக்கு நன்மைகளானது நடக்குமாம். எனவே மறக்காமல் இந்த ஒரு செயலை நீங்களும் செய்து வாருங்கள். இதனால் மிகப்பெரிய அளவிற்கு உங்களுக்கு நன்மைகள் நடப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை நீங்களும் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கும் சிவனுக்கு இந்த ஒரு வழிபாட்டை நாம் வாரத்திற்கு ஒரு முறை செய்தோம் என்றால் இதனால் மிகப்பெரிய